ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 6, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சாயியின் புகழ் எங்கும் பரவத் தொடங்கிய போது அன்னை ஈஸ்வரம்மா என்னிடம் ஒரு நாள் வந்து, சுவாமி, சிறு குழந்தைகள் புக்கப்பட்டணம் வரை பள்ளிக்கு நடந்து சென்று வருவதை பார்க்க எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இங்கு ஒரு சிறிய பள்ளிக்கூடம் கட்டுங்கள் என்றார். அவரது விருப்பத்திற்கு ஏற்ப நான் இங்கு ஒரு சிறிய பள்ளியை நிறுவினேன். சில காலத்திற்கு பிறகு இங்கு ஒரு ஹாஸ்பிட்டலும் கூட கட்ட வேண்டும் என அவர் விரும்பினார். தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளின் சிகிச்சைக்காக புக்கப்பட்டணம் தூக்கி கொண்டு செல்வதை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அவர் கூறினார். அவ்வாறே நான் இங்கு ஒரு சிறிய ஹாஸ்பிட்டலை கட்டச் செய்தேன். நான் கட்டிய அந்த சிறிய பள்ளிக்கூடம் இன்று ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக உருவாகியுள்ளது. நான் கட்டிய அந்த சிறிய ஹாஸ்பிட்டல் இன்று ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக ஆகியுள்ளது. இந்த மகத்தான பணிகளை அன்னை ஈஸ்வரம்மாவின் சத்திய சங்கல்பம் மற்றும் சாயியின் நித்திய சங்கல்பம் ஆகியவற்றின் விளைவாகவே சாதிக்க முடிந்தது. அவரது கடைசி விருப்பம் கிராமத்திற்கு குடிநீர் வழங்குவதே ஆகும். வறண்டு போன கிணறுகளில் இருந்து தண்ணீர் இறைக்க பெண்கள் மிகவும் சிரமப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். நான் உடனேயே கிராமங்களுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுத்தேன். தெய்வீக அருளுரை மே 6, 2001 ஆண்டு. அன்னையரின் பிரார்த்தனைகளே உலகத்தை தாங்கி நிற்கிறது. அன்னையின் அன்பிற்கு நீங்கள் பாத்திரர்களாகிவிட்டால் உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.